வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்குறோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி மூல நட்சத்திரத்தினுடைய அதிபதி கேது பகவானோடு புதன் பகவான் இணைந்து பயணிக்கும் மிக மிக அரிய நிகழ்வாக, சுமார் இருபது வருஷத்துக்கு அப்புறமா மிக முக்கியமான நிகழ்வாக சாஸ்திரங்களில் பார்க்கப்படக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த புதன் மற்றும் கேது பகவானுடைய இணைப்பு இருக்குது. இது வந்து ஏன் முக்கியமானது, என்ன மாதிரியான நன்மைகளை வந்து மூல நட்சத்திரத்திற்கு கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நாம் பார்க்குறோம். அதுக்கு முன்னால் மூல நட்சத்திர நண்பர்கள், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா எங்களை ஆதரிக்கும் விதமாக ஒரு பெரிய சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணி ஒரு ஆதரவு கொடுங்க. கேது பகவானோடு புதன் பகவான் அப்படிங்கிற அந்த கிரகச் சேர்க்கை அப்படிங்கிறது சிம்ம ராசியில் நடக்கிறது. ஸோ இது வந்து இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் ஒரு நல்ல பலன்களையும் ஒரு சின்ன சின்ன சங்கடமான பலன்களை சில நட்சத்திரங்களுக்கும் கொடுக்கலாம். பட் மூல நட்சத்திரத்திற்கு என்ன நன்மையை கொடுக்க போகுது அப்படிங்கிறத மட்டும் இன்றைக்கி நாம் பார்க்குறோம். ஸோ ஒரு சின்ன பதிவு தான், சுருக்கமாக தெளிவாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம நட்சத்திர அதிபதி ஞானத்திற்கும் பக்திக்கும் சொந்தக்காரர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவரோடு இருக்கக்கூடிய இணையக்கூடிய இந்த புதன் பகவானுடைய தன்மை மூல நட்சத்திரத்தை டெவலப் பண்ணக்கூடிய அளவுக்கு இதில் என்ன ஒரு சிறப்பு அப்படிங்கிறத நாம் பார்க்கும்போது இந்த ஒரு காலம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிற மூலமாக நமக்கு நம்பிக்கை உற்சாகத்தை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். புதன் பகவான் அப்படிங்கும்போது புதன் பகவான் யாருன்னா படிப்பு, அறிவு, ஞாபக சக்தி, தொழில், வியாபாரம், புத்தி கூர்மை, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நரம்புகள், எட்டு திசைகளில் வந்து வடக்கு திசை, இதையெல்லாம் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு கிரக அமைப்புங்கிறது புதன் பகவான். இவரை வழிபடுவது அப்படிங்கிறது திருப்பதி வெங்கடாஜலபதியை வழிபடுவதற்கு சமம்னு சொல்லலாம். ஏன்னா புதன் பகவானுடைய நட்சத்திர தெய்வம்னு பார்க்கும்போது மகாவிஷ்ணு அப்படிங்கிறனால இவர் வந்து ஒரு செல்வத்துக்கும் அதிபதியாக இவரை வந்து நாம் பார்க்கலாம். சாஸ்திரங்கள் வந்து புதன் பகவானை வந்து சுபத்துவத்தில் முழுமையான ஒரு கிரகமாக சொல்லப்படுது. பொன் கிடைத்தாலும் புதன் பகவானுடைய அருள் அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது அப்படிங்கிறது நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்ம கேட்டிருப்போம். நம்ம வந்து ஒரு கிழமையை வந்து மைண்ட் பண்ணியிருப்போம். இப்போ வந்து தங்கம் கிடைச்சா கூட இந்த புதன்கிழமை கிடைக்காது அப்படின்னு நம்மளுக்கு வந்து ஒரு தவறான ஒரு புரிதல் வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. பட் ஆனால் அது கிடையாது. நம்மளுக்கு வந்து அந்த பொன் அப்படிங்கிற அந்த பொற்காலங்கள் கிடைத்தாலுமே புதன் பகவானுடைய அந்த பார்வை, புதன் பகவானுடைய அருள் அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காதும்பாங்க. இது வந்து மூல நட்சத்திரத்திற்கு எப்போ கிடச்சிருக்கு அப்படின்னா சுமார் இருபது வருஷத்துக்கு அப்புறமா காலங்கள் கனிந்து நமக்கு கிடச்சிருக்குன்னு சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் தொழில், வியாபாரம், முன்னேற்றம், செல்வாக்கு, பெயர், புகழ், வருமானம், லாபம் இவை எல்லாமே வந்து புதன் பகவான் வந்து அதிபதினு சொல்லலாம். அப்பேற்பட்ட இந்த புதன் பகவான் இருபது வருடங்களுக்கு அப்புறம் கேது பகவானோடு இணையும் போது மூல நட்சத்திரம் என்ன என்ன நன்மைகளில் திக்குமுக்காடப் போகிறது அப்படிங்கிறது நாம் பார்க்கலாம். இது திக்குமுக்கு அப்படிங்கிறத தாண்டி ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை, ஆரோக்கியமான ஒரு தொழில், ஒரு ஆரோக்கியமான மனநிலை, ஒரு ஆரோக்கியமான கையில் பண இருப்பு நிலை, ஒரு செல்வாக்கு அப்படிங்கிறத நமக்கு கொடுக்கும். உடனே வந்துட்டு இவ்வளோ கஷ்டத்துலேருந்து எந்த ஒரு கிரகச் சேர்க்கையுமே வந்து நமக்கு வாரி வழங்கியோ கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுட்டோ கொடுத்து ஒரே நாளில் வந்து பெரிய கோடீஸ்வரனாகவோ பெரிய தொழிலதிபராகவோ மாற்றிடாது. எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, ஒரு ஏணியில் ஒவ்வொரு ஸ்டெப்பாக நாம் ஏறி மேலே போகிற மாதிரி தான். ஸோ அந்த வகையில் இது வந்து ஒரு நாலாவது ஸ்டெப்போ அஞ்சாவது ஸ்டெப்பாகவோ இந்த புதன் பகவானுடைய கிரக சேர்க்கை இருக்கும். இதுக்கப்புறம் படிப்படியாக அந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும். இது வந்து மூல நட்சத்திரத்திற்கு கெட்ட நேரத்திலும் ஒரு நல்ல நேரம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். வாழ்க்கையில் எதிர்பாராத தனம், பொருள், தொழில் லாபம் இதெல்லாமே வந்து புதன் பகவான் கொடுப்பார். நம்ம நட்சத்திர அதிபதியை வந்து சப்போர்ட் பண்ணுவார். அவரால் வரக்கூடிய ஒரு சின்ன சின்ன ஒரு கஷ்டங்களை கூட இவர் வந்து நிவர்த்தி செய்து ஒரு டெவலப் பண்ணுவார். தொழில் இதுவரை இல்லாத ஒரு வளர்ச்சியை வந்து சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவுடன் இணையும் போது புதன் பகவானால் கிடைக்கப்பெறுது. அதான் லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்த மாதிரி சிம்ம லக்கணம் யாருக்கு இருக்குன்னு கேட்டிருந்தேன். ஸோ உங்களுக்கு சிம்ம லக்கணமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சிம்ம லக்கணம் இருந்துச்சுன்னா இன்னுமே வந்து சூப்பராக இருக்கும். அதுவுமே வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் புதன் வந்து வலுப்பெற்றிருந்தார் அப்படின்னா இது வந்து ஒரு அற்புதமான காலம்னே சொல்லலாம். சொத்துக்களை மீட்பது, பூர்வீகம் கைக்கு வருவது, புதிய சொத்துக்கள் வாங்குகிற முயற்சி அப்படிங்கிறது வெற்றிக்கான வாய்ப்பை கொடுப்பது இது இருக்கும். மேக்ஸிமம் வந்து இப்போ மூல நட்சத்திரம் அப்படின்னாவே வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லைனாலும் நிறையா அந்த அடமான பிரச்சனை இந்த மாதிரியெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதிலிருந்து மீண்டு வரலாம். எதிர்பாராத ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது நிகழும். எதற்கெல்லாம் ஏங்கி தவித்தீர்களோ அதெல்லாமே நல்லபடியாக நடக்கும். புது தொழில் தொடங்கக்கூடிய எண்ணம் வந்து நிறைவேறும். உங்கள் அலுவலகத்தில் உயர் பதவிக்கு காத்திருக்கீங்க, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் வந்து வேற ஒருத்தருக்கு போயிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது அந்த வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு சாதகமாக முடியும். அரசியலில் சமுதாயத்தில் தலைமை பண்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்குமே ஒரு சிபாரிசு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். அந்த சிபாரிசு லிஸ்ட்டில் வந்து உங்கள் பேர் இருக்கும். நீங்கள் வந்து முன்னுக்கு வரத்துக்கு, தலைமைக்கு வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து சாதித்தும் காட்டுறதுக்குமே இறைவன் வந்து உங்களுக்கு வந்து அருள் செய்வார் அப்படிங்கிறது. செய்யும் தொழிலில் புது ஆர்டர்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறது. சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ இனிமேல் எந்த தொழில் செய்ய வேணும், அந்த தொழிலை வந்து என்ன ஒரு நல்ல வழிகாட்டுதலோடு செஞ்சால் அந்த தொழிலை வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது வந்து காலமும் உங்கள் கூட இருக்கக்கூடிய நண்பர்களும் குடும்ப உறவுகளும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுக்கான ஒரு பிளானிங் அப்படின்னு கொடுப்பாங்க. குறிப்பாக சிம்ம லக்கண நண்பர்களுக்கு சுயதா சுய ஜாதகத்தில் முதலில் நான் சொன்ன மாதிரி புதன் வலிமையாக இருந்தால் வாழ்க்கைங்கிறது எதிர்பார்ப்புக்கு மேலே வெற்றியாக இருக்கும். ஏன்னா சிம்ம வீட்டில் தான் அந்த நிகழ்வுகள் நடக்கிறது. ஸோ அப்படி பார்க்கும்போது சிம்ம லக்கண நண்பர்களுக்கு சூப்பராக இருக்கும். முக்கியமாக தொழிலில் வெற்றி வெற்றி வெற்றி. மூல நட்சத்திர நண்பர்களுக்கு ஆன்லைன் பிஸ்னஸில் ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். நீங்கள் ஆன்லைன் சார்ந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எஸ்ன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு கடன் கிடைக்கும். பட் தேவையறிந்து கடனை வந்து வாங்குவது, கடனாளி ஆகுவது அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் கடன் அவசியம் இல்லாமல் தான் போகும்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நண்பர்கள் மூலமாகவோ குடும்ப உறுப்பினர்கள் மூலமாகவோ ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கிறதுனால ஏதாவது ஒரு வகையில் வந்து இந்த வட்டியில்லா கடன் மாதிரி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உணர்ச்சி வசப்பட்டு அவசரத்தில் புது கடன் வாங்காதீங்க.
இந்த பணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கைக்கு வரும். அதே மாதிரி படித்து முடித்து இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு, வேலைக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கிறீங்க, அப்ளை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருந்த சவால்களை சமாளிக்கிறதுக்கான திறமை மூல நட்சத்திர நண்பர்களுக்கு கிடைக்கும். அதுக்கு சப்போர்ட்டும் கிடைக்கும், சமாளிக்கிறதுக்கு அந்த மனப்பக்குவம் அப்படிங்கிறது கிடைக்கும். குறிப்பாக ஆரோக்கியத்தில் என்ன பிரச்சனைன்னு தெரியாமல், எதை தின்னா பித்தம் குறையுன்னு தெரியாமல், என்ன நோயின்னு தெரியாமல், எத்தனையோ டெஸ்ட் எடுத்து என்ன பிரச்சனையும் இல்லை, பட் ஆனால் வந்து நான் சோர்வாக இருக்கேன், தலை சுற்றலாக இருக்குது, மனசு சரியில்லை, அப்படி இப்படின்னு என்னென்னமோ நிறையா பிரச்சனைகள் நீங்கள் அவதிப்பட்டீங்க இல்லையா? அதுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். இது வந்து டெஸ்ட்டில் கண்டே பிடிக்க முடியல, மனசு அப்படி இப்படின்னு சொல்லி கெட்டு போச்சு அப்படின்னு சொல்ல அத்தனை பேர்த்துக்குமே நல்ல ரெமெடி கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய திறமைகள் வந்து பணமாக, லாபமாக, புது தொழிலாக, தொழில் வளர்ச்சியாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த காலத்தில் வந்து நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் கண்டிப்பாக மாறும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து கூர்ந்து கவனித்து ஒவ்வொரு நாளுமே என்ன நடக்குதுன்னு அப்சர்வ் பண்ணிவிட்டு அது வாய்ப்பாக நமக்குன்னு சொல்லி யோசிங்க. அந்த வாய்ப்புகள் வந்து ஒரு பத்து ரூபா அப்படின்னா கூட அது வந்து எப்படி வந்து பெரிய லெவலுக்கு கொண்டு போகிறோன்னு திங்க் பண்ணும். இது ஒரு சின்ன வாய்ப்பு தான், அதெல்லாம் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு இது செட் ஆகுமான்னு நினைக்காதீங்க. சின்னதாக தான் வரும். ஏன்னா நம்ம ஒரு சின்ன புழுவு போட்டு தான் நம்ம ஒரு பெரிய மீனவே பிடிப்போம். அந்த கான்செப்டில் நீங்கள் வந்து கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையுமே உபயோகப்படுத்துங்க. ஏதாவது ஒன்று கண்டிப்பாக கிளிக் ஆயிரும் அந்த காலத்தில். புதன் பகவானோடு இந்த கேது பகவான் சேர்க்கை என்ன செய்யணும்னா, பிரிந்திருந்த கணவன் மனைவி இணைவதற்கான வாய்ப்பு, கணவன் மனைவிக்குள்ள இந்த அன்பு வந்து அதிகமாகிறது, இதுக்கான சிறப்பு இருக்கும். திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய மூல நட்சத்திர சகோதர சகோதரிகளுக்கு விரைவில் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, இந்த திருமணத்திலிருந்த தடை விலகுவதற்கான வாய்ப்பு, இது எல்லாமே வந்து இந்த காலத்தில் புதன் பகவானோடு இருக்கக்கூடிய கேது பகவான் சப்போர்ட் பண்ணுவார், அல்லது கேது பகவானோடு இருக்கக்கூடிய புதன் பகவான் நமக்கு சப்போர்ட் பண்ணுவார். இதில் முக்கியமாக மருத்துவம், இந்த உலோகம் சார்ந்து இந்த இரும்பு கடை வச்சுக்கன்னு சொல்கிறோம் இல்லையா, அது அது மின்சாரம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய பணியில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திர நண்பர்களுக்கு, கல்வித்துறை சார்ந்து இருக்கக்கூடிய மூல நட்சத்திர நண்பர்களுக்கு, மாணவர்களுக்கு, அதே போல் கமிஷன் பிஸ்னஸ் இந்த துறையில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இது வந்து ஜொலிக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். இந்த ஜொலிக்கக்கூடிய காலம் நிறையா வந்து லாபம் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து நமக்கு இருக்க பிரச்சனைக்கு வந்து பெரிய லெவலில் இருக்குமா அப்படின்னா டெவலப் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பை இறைவன் கொடுத்துருவார். அதுக்கு வந்து நாம் அதை புரிஞ்சுக்கிட்டு அதை பிடிச்சிட்டு நாம் எப்படி டெவலப் ஆகிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. கண்டிப்பாக வாய்ப்பு அனுப்பிறது நிச்சயமாக சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எந்த துறையில் இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு காலம் அப்படிங்கிறது கேது பகவானோடு இருக்கக்கூடிய புதன் பகவான் அப்படிங்கிறது ஒரு பொற்காலம், நல்ல காலம், ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு காலம். நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இப்படி தான் நீங்கள் இதை பார்க்கணும். இதன் மூலமாக டெவலப் ஆகிறதுக்கு டெவலப் ஆகணும்னு சொல்லிட்டு நானும் வந்து இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். நண்பர்களே, இந்த பதிவு கேது பகவானோடு simmam த்தில் இணையக்கூடிய புதன் பகவான் என்ன நன்மையை கொடுப்பார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சிட்டோம். இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாகவும் ஒரு விழிப்புணர்வாகவும் ஒரு வழிகாட்டுதலான பதிவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க. இதுக்கான கருத்துக்களை வந்து மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவு வரும்போது உங்களுக்கு அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.